Vasudevaya.
Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
Uh, it is said that a pure devotee is seeing Krishna every moment. Uh, Santa Sadaiva. Sadaiva means every moment he is seeing. But that means he is a different person. His senses are purified, electrified, sanctified. Therefore he is seeing. And one's eyes, if not sanctified, purified, then he cannot see. There are so many examples. Uh, that's like a machine. A child is seeing, but he cannot see properly. He sees a lump of matter. But an engineer, when he sees, he immediately understands that this machine is made by such and such, it is working for this, a good machine, bad machine, nice. He can see in different way because he has got the eyes to see. Similarly, to understand Krishna, God, we require to purify our senses. Uh, that is defined by Narad Pancharatra. Uh, Sarvapadhi vinirmuktam, being freed from all kinds of designation. Uh, just like we are seeing Krishna consciousness, accepting Krishna consciousness in a, a vision, and somebody else, ordinary man, suppose somebody is in Christian, he sees Krishna consciousness as a movement of the Hindus. But actually it is not. Therefore, he has to become free from the designation of becoming an American. Sarvapadhi vinirmuktam. One should be free from the designation. Like uh, this body is a designation. Actually, there is no difference between American body and Indian body. The same physiological construction. Uh, there, there is blood, there is flesh, there is bone. If you see within the body, there is no difference. But still, we have designated.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பிரபுபாதர் இன்று கிருஷ்ணரை நாம் பார்க்க வேண்டும் அப்படின்னா நம்முடைய புலன்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்கிறார். புலன்களை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். ஏன்னா இந்த ஜட புலன்கள்னால நாம் பகவானை பார்க்க முடியாது. அதான் சொல்கிறார், சந்த சதைவ அப்படின்னா இந்த புலன்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். ஆமாம், நம்மளாம் கோயிலுக்கு போகிறோமே, பார்க்குறோமே, <laughs> எல்லோரும் கோயிலுக்கு தான் போகிறோம், கோயிலுக்கு போய் பார்க்குறோம், அப்போ கிருஷ்ணர் இருக்கிறாரு அப்படின்னா எல்லோரும் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம பார்க்குறோம், அவர் நம்மளை பார்க்கணும், அவர் நம்ம பார்க்கணும். அப்போ எப்படி நம்முடைய புலன்கள் தூய்மையாக இருந்தால், நம்முடைய புலன்கள், அதான் சொல்கிறார், கிருஷ்ணரை நாம் புரிந்து கொள்வதற்கு புலன்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா அந்த ஜட புலன்கள் குறைபாடுகள் உள்ளவை. ஏற்கனவே பார்த்துருக்கோம், நான்கு விதமான குறைபாடு உள்ளவை தான். அதுக்கு தான் சொல்கிறார், அழகான ஒரு உதாரணம் சொன்னார். ஒரு எந்திரத்தை ஒரு சிறு குழந்தை பார்க்குதுன்னா அது ஏதோ ஒரு இரும்புனால் செய்யப்பட்டது அப்படின்னா அதுக்கு தெரியும். இப்போ அதே நேரத்தில் அந்த ஒரு இன்ஜினியர், அந்த பொறியாளர் வந்து அந்த எந்திரத்தை பார்த்தாருன்னா இது இதனால் தயாரிக்கப்பட்டது, எதுக்காண்டி இது பயன்படுத்தப்படுகிறது, இதனால் என்ன பயன், ஸோ இது எல்லாத்தையும் அவர் புரிஞ்சுக்கிடுவார். பட் ரெண்டு பேருமே தான் பார்க்குறாங்க. ஆனால் என்ன வித்தியாசம்? அந்த குழந்தையினால் அதை புரிந்து கொள்ள முடியாது. அதே நேரத்தில் அந்த பொறியாளர், இன்ஜினியர் வந்து என்ன செய்வார், அதை அந்த மிஷினுடைய உண்மையான விஷயத்தை புரிந்து கொள்வார். அதே மாதிரி தான் நாமளும் இந்த புரிந்து கொள்ளல் அங்கே தான் பிரச்சனை நமக்கு வருது. எல்லோரும் கோயிலுக்கு தான் போகிறோமே, கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், எல்லாம் பார்க்குறோம், வர்றோம், இந்த மாதிரி நடக்குது. ஆனால் ஏன் நம்மளால் பகவானை பார்த்தும் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னா இங்கே வந்து சொல்கிறார், சர்வோபாதி வினிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம். சர்வோபாதி வினிர்முக்தம் அப்படின்னா நான் ஒரு அடையாளத்தை வச்சுருக்கேன், நான் ஒரு பொய்யான அடையாளத்தில் இருக்கேன். அந்த பொய்யான அடையாளத்திலிருந்து நம்மளால் என்ன செய்ய முடியலை, விடுபட முடியலை. அந்த அடையாளம் வந்து நம்மளை என்ன பண்ணுதுன்னா கட்டுப்படுத்துது. அதுக்கு தான் நல்லா உதாரணம் சொன்னார். இப்போ வந்து ஒரு கிறிஸ்துவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படின்னா இது இந்துக்களுக்கு உண்டானது அப்படின்னு அவர் நினைக்கிறார். பட் கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படிங்கிறது இது எந்த மதம் சார்ந்த விஷயம் அல்ல.
இது எல்லாருக்கும் பொதுவானது. ஏன்னா இங்கே நமக்கு கூறப்பட்டுவது என்னன்னா, ஆத்ம சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் இங்கே சொல்லித்தரார். சரீர சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு எதுக்குமே வேலை இல்லை. அதுதான் பகவத்கீதை. பகவத்கீதைங்கிறது சனாதன தர்மம். சனாதன தர்மம்னா நிரந்தரமான தர்மம். அதில் வந்து இந்துக்களுக்கா முஸ்லீம்களுக்கா அப்படின்னு சொன்னால் அது எந்த இடத்துலையுமே வரலை அது. பட் நம்ம நினச்சிக்கிறோம் இந்துக்களுக்கானது அப்படின்னு. காரணம் என்ன? நான் அந்த அடையாளத்தில் இருக்கேன். அந்த அடையாளத்தில் இருக்கிறதுனால அவங்களால அது என்ன செய்ய முடியலை, புரிந்து கொள்ள முடியவில்லை. எப்போ நாம் அந்த அடையாளத்திலேருந்து வெளியே வர்றோமோ, அதுக்கு தான் நல்ல உதாரணம் சொல்கிறார். இப்போ நான் வந்து அமெரிக்கன், நான் இந்தியன், நான் கருப்பன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அடையாளம் வச்சுக்கோ. இதெல்லாம் எது சம்மந்தப்பட்டது? உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தானே ஒழிய. ஏன்னா சொல்கிறார், உடலுக்குள்ளே எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். உடலுக்குள்ளே என்ன இருக்கும்? எலும்பு இருக்க போகுது, சதை இருக்க போகுது, ரத்தம் இருக்க போகுது, இதெல்லாம் இருக்க போகுது. இதெல்லாம் ஒன்றா தான் இருக்கும். ஒன்றும் பெரிய வித்தியாசம். தோலில் தான் வித்தியாசம் இருக்கும். தோலில் வந்து அவர் வெள்ளையாக இருப்பார், நம்ம ப்ளூ க ப்ரௌன் கலரில் இருப்போம். நம்ம இந்தியாவிலேயே பல உடல் இருக்குது. மனிதர்களே நாலு லட்சம் விதமான உடல்களை பகவான் கொடுத்துருக்கிறார். ஆனால் ஏன் பிரச்சனை அப்படின்னா, நான் அந்த அடையாளத்தில் இருக்கும் பொழுது நமக்கு வந்து பிரச்சனை வரும். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா, பிரபுபாதர் வந்து அகில உலக லெவலில் அவர் பார்க்குறாரு. அதனால் அவர் அமெரிக்கன், இந்தியன் அப்படி சொல்லிட்டார். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஜாதி, நான் அந்த ஜாதி, அப்படி சொல்லி என்ன வரும்? பிரச்சனை வரும். இப்போ இங்கே வந்து அந்த பிரச்சனை கொண்டு வருவாங்க. நீங்கள் அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படின்னு சொல்லி சொல்லி பிரச்சனை. ஆனால் நம்ம எந்த ஜாதியும் இல்லை, நம்ம எல்லாரும் ஒரே தத்துவம் தான். அதனால பிரபுபாதர் சொல்கிறாரு, நம்ம வந்து கிருஷ்ண பக்தி இயக்கம் அது பட்டதில்லை, அடையாளத்தை சொல்லி முயற்சி பண்ணவே கூடாது. நாம் எல்லோருமே ஆத்ம தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சொல்கிறேன், எப்போ நம்ம ஆத்ம தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு இந்த புலன்களை நாம் என்ன செய்யணும்? தூய்மைப்படுத்த வேண்டும். புலன்களை நாம் என்ன செய்யணும்? தூய்மைப்படுத்த வேண்டும். எப்போ புலன்கள் தூய்மைப்படுத்தப்படுகிறதோ அப்போ தான் நாம் வந்து பகவானை பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா நாம் பகவானை பார்க்க முடியாது. ஏன்னா நாம் வந்து இப்போ பார்க்குறவங்க நிறைய பேர் வருவாங்க, அவங்க சிலையாக பார்ப்பாங்க. அவங்க எப்படி பார்ப்பாங்க? சிலையாக பார்ப்பாங்க. ஆனால் பக்தர்கள் யாரை பார்க்குறாங்க? கிருஷ்ணர் ஒரு நபர், பலராமர் ஒரு நபர். ஸோ கிருஷ்ணர் பலராமர் இங்கே இருக்கிறாங்க. அந்த கிருஷ்ணர் பலராமருக்கு நாம் என்ன பண்ண போகிறோம்? சேவை பண்ண போகிறோம். அந்த உணர்வில் நாம் பண்ணணும் சேவை. அதுதான் கிருஷ்ண உணர்வுங்கிறாரு. கிருஷ்ண கான்சியஸ்னஸ் அப்படின்னா அந்த உணர்வில் நாம் பண்ணணும்.
ஏன்னா ஒரு தடவை எங்கள் அந்த கோயிலுக்கு எங்கள் ஆடிட்டர் அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தார். அப்போ அந்த அவங்க ஃபேமிலி எல்லாம் வந்து பார்த்துட்டு மதியம் சாப்பிடும் பொழுது, என்ன நீங்கள் வந்து ஏசியெல்லாம் போட்டிருக்கீங்க ஆ அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், ஏசி போட்டிருக்கோம். ஏன் போட்டோம்? அங்கே நாம் வந்து கிருஷ்ணர் பலராமர் நம்ம வீட்டு பிள்ளை மாதிரியாக பார்க்குறோம். இப்போ எப்படி நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு ரூமில் என்ன போடுறோம் கேட்டேன். இப்போ உங்கள் வீட்டில் எல்லா ரூம்லையும் என்ன போட்டிருக்கீங்கன்னு கேட்டேன். ஏசி போட்டிருக்கோம். ஏன் போட்டீங்க? ஆமாம், எங்கள் வீட்டு பிள்ளைக்காண்டி போட்டிருக்கோம். அதே தான் இப்போ எங்கள் வீட்டு பிள்ளை அவர் அங்கே இருக்கார், கிருஷ்ணர் பலராமர் இருக்கார். அவருக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன்? ஏசி போட்டிருக்கேன். அவங்களும் அதை கண்ணை தான் பார்க்குறாங்க, நம்மளும் இதே கண்ணை தான் பார்க்குறோம். ஆனால் வித்தியாசம் என்ன? அவங்களுக்கு சிலையாக தான் தெரியும். ஆனால் நமக்கு அங்கே யார் இருக்கார்? கிருஷ்ணரே இருக்கிறார், பலராமரே இருக்கிறார். ஏன்னா எப்போ வந்து ஆச்சாரியர்கள் வந்து நமக்கு பிரதிஷ்டை பண்ணி அதை நம்மளை கொடுக்குறாங்களோ, இப்போ குருமராஜ் சொல்றார், கிருஷ்ணர் பலராமர் இருக்கிறார், நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிறணும். சாட்சாத் கிருஷ்ணர் பலராமரே தான். அவரை வந்து பிரதிஷ்டை பண்ணோன்னே அப்போ நம்மளால் எப்போ அதை பார்க்க உணர முடியும் அப்படின்னா, நம்முடைய புலன்கள் தூய்மைப்படுத்தப்படும் பொழுது மட்டுமே தான் அதை உணர முடியும் அப்படிங்கிறார் பிரபுபாதர். அதனால தான் புலன்களை தூய்மைப்படுத்துறதுக்கு தான் சர்வோபாதி வினிமுக்தம் தத் மேன தத் பரத்மேன நிரூபணம் ஹிசிக்கேன ஹிசிகேச சேவனம் அப்படிம்பார். ஹிசிக்கேன ஹிசிகேச சேவனம், புலன்களின் அதிபதியாகிய பகவான் கிருஷ்ணருக்கு நாம் இந்த புலன்களை கொண்டு சேவை பண்ண வேண்டும். புலன்களின் அதிபதி அவர் தான், புலன்களுக்கே அதிபதி. நமக்கு இந்த புலன் கிடைச்சிருக்குன்னா அந்த புலன்களுக்கு அதிபதி யார்? பகவான் தான். அப்போ அந்த புலன்களின் அதிபதியாகிய அவருக்கு இந்த புலன்களை கொண்டு நாம் சேவை செய்யப்படும் பொழுது இந்த புலன்கள் எல்லாம் தூய்மைப்படுத்தப்படுகின்றன. இதுதான் வழி. ஏன்னா தூய்மைப்படுத்தணும் தூய்மைப்படுத்தணும்னா நம்ம டெய்லி நல்லா சோப்பு போட்டு கை கால் கழுவுனாங்க இல்லை. ஏன்னா உடனே சரி பிரபு சொல்லிட்டாருப்பா, நல்லா சுத்தப்படுத்தா, காலையில் எழுந்திரிச்சு நல்லா குளிடா, ஆ எல்லோரும் குளிச்சு தான் போகிறோம். நம்முடைய புலன்கள் ஹிருதயம் எல்லாமே தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். எங்கே பிரச்சனை வருதுன்னா இந்த அடையாளத்தில் கவிதாம்பா ஜெகதீஷ காமையே அப்படின்னு மகாபிரபு சொல்வார். இந்த அடையாளத்தில் போய் நம்ம எல்லாரும் மாட்டிக்கிறோம், நம்ம எல்லாரும் மாட்டிக்கிறோம். அது காரணம் என்ன? நம்ம இதில் படிப்போம் கடைசியில் குற்றம். பௌதிக பந்தத்தின் காரணமாக புனித நாமத்தின் மகிமையை அறிந்திருந்தும் பூர்ண நம்பிக்கை இல்லாமல் இருப்பதும் கவனக்குறைவாக உச்சரிப்பதும் குற்றமாகும் அப்படின்னு இந்த பத்து குற்றங்கள் டெய்லி படிக்கணும், எல்லாரும் வந்துடணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த புலன்களை தூய்மைப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமாக என்னதுன்னா ஹரே கிருஷ்ண ஜாப நாம ஜபந்தான். அதுதான் ரொம்ப முக்கியம்.
அதுதான் நம்முடைய ஹிருதயத்தை சுத்தப்படுத்தும். ஆனால் நமக்கு எங்கே பிரச்சனை வருது? பௌதிக பந்தத்தின் காரணமாக. நம்ம எல்லாம் பக்தர்களாக தான் இருக்கோம், ஆனாலும் அதில் போய் எல்லாரும் மாட்டிக்கிறோம். அந்த அடையாளம் இப்போ சொன்னார் இல்லையா, அடையாளம். அந்த அடையாளத்திலிருந்து விடுபடுறதுக்கு தான் இந்த புலன்களை பகவானுடைய சேவையிலே நாம் ஈடுபடுத்த வேண்டும். ரிஷிகேன ரிஷிகேச சேவனம் பக்திர் உச்சதே அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து நாலேஜ் வித் டிவோஷனல் சர்வீஸ், அறிவுடன் கூடிய பக்தி தொண்டு. இப்போ சொன்னார்ல, அந்த சின்ன குழந்தைக்கு அந்த மிஷினை பற்றி தெரியாது, ஆனால் அந்த பொறியாளர் அவருக்கு தெரியும். ஏன்னா அந்த அவர் அந்த இன்ஜினை பற்றி படிச்சிருப்பார், அது என்ன வேலை பார்க்கும், அதுக்கு என்ன செய்யுங்கிறது அவருக்கு தெரியும். ரெண்டு பேரும் பார்வையில் ஒன்றா தான் இருக்காங்க, ஆனால் புரிந்து கொள்ளல வந்து வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி தான் நாமளும் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதற்கு நமக்கு எங்கே கஷ்டம் வருது அப்படின்னா, இந்த புலன்கள் தூய்மைப்படுத்த அதாவது புலன்கள்னால நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியாது. அப்போ புரிந்து கொள்வதற்கு நம்ம புலன்களை என்ன செய்யணும்? தூய்மைப்படுத்தப்படணும். அதான் தூய்மையான பக்தர்கள். ஏன்னா அவங்களால ஏன் புரிந்து கொள்ள முடியுது? அவங்க புலன்கள் எப்பொழுதும் தூய்மையாக இருப்பதனால. நாம் எல்லாரும் பயிற்சி எடுத்துக்கிறோம். நமக்கு அதுதான் சாதன பக்தி பயிற்சி கொடுக்குறார். நம்ம புலன்களை தூய்மைப்படுத்துகிறோம். நம்ம என்ன செய்யணும்? புலன்களை தூய்மைப்படுத்துகிறோம். அதனால தான் சர்வீஸ் பண்ணுறாரு. அதனால தான் அடிக்கடி சொல்கிறேன், சேவை பண்ணுங்கோ. சேவை பண்ண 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 தான் நம்முடைய புலன்களை தூய்மைப்படுத்த முடியும், மனதை தூய்மைப்படுத்த முடியும். ஸோ மனதையும் புலன்களையும் தூய்மைப்படுத்தப்படும் போது தான் நீங்கள் யாரை புரிந்து கொள்ள முடியும்? கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். ஸோ அதனால தான் புலன்களின் அதிபதியாகிய பகவானுக்கு நாம் புலன்கள் மூலமாக சேவை செய்யப்படும் பொழுது இந்த அடையாளத்திலிருந்து நம்மளால் விடுபட முடியும். ஸோ அதனால தான் இங்கே பிரபுபாதர் அழகாக சொல்கிறார், நம்மளுடைய புலன்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அதனால தான் இங்கே இந்த கிளாஸ் இப்போ காலையில் வந்திருக்கோம். இப்போ முந்நூற்றி நாற்பது பேர் வந்திருக்கீங்க. இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? கேட்குறீங்க. இப்போ என்ன செய்றீங்க? கேட்குறீங்க. ஜஸ்ட்டு சிரவணம் தான். ஏன்னா இந்த கலியுகத்தில் நம்ம மற்ற வழிமுறைகள்லாம் செய்ய முடியாது. போய் தியானம் பண்ணுறது, யோகம் பண்ணுறது, பயிற்சி பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ நீங்கள் எல்லோரும் இப்போ காலையில் அதுவும் எப்படியோ இன்றைக்கி முந்நூற்றி நாற்பது பேர் வந்துடுறீங்க. இது அடுத்து நானூற்றி ஐம்பது பேர் போகணும். அப்போ இங்கே உட்காந்து இப்போ கேட்குறீங்க. அப்போ நிறைய பேர்த்துக்கு புலன்கள்னால் என்னென்னு தெரியாது, மனம்னா என்னென்னு தெரியாது, இது என்னைய தூய்மைப்படுத்துறது? ஆ ஆக இவ்வளோ விஷயங்கள் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் பிரபுபாதர் வந்து நமக்கு தெளிவாக சொல்லித்தரார், அப்போ இப்போ கேட்கும் பொழுது தான் நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியும். அதனால தான் தினந்தோறும் வாங்க, கேளுங்க. கேட்டால் தான் நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். புரிந்து கொண்டால் தான் நாம் கிருஷ்ணரை பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா கிருஷ்ணரை பார்க்கவே முடியாது. ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து எளிமையான உதாரணங்கள் மூலமாக நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்கார். ஸோ அதனால் நம்முடைய புலன்களை தூய்மைப்படுத்துவதற்கு உண்டான வழிமுறை தான் சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். அந்த பக்தி, நம்ம இந்த பக்தியை நாம் ரெகுலராக பண்ணணும்னா இது எல்லாருனாலையும் முடியும். ஹரே கிருஷ்ணா. இப்போ இருக்கா? ஹரே கிருஷ்ணா. பக்தர்களுக்கெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கேன், எல்லாரும் இந்த வாரம் எல்லாரும் பக்தி, அதாவது புத்தக விநியோகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம சொன்னார், புலன்கள் மூலமாக நாம் பகவானை புரிஞ்சு கொள்ள ரொம்ப கஷ்டம். புலன்களை நாம் தூய்மைப்படுத்தணும். அப்போ புத்தகங்களை நாம் நிறையா விநியோகம் பண்ணணும். அதனால் எல்லார் பக்தர்களும் வந்து அவங்கவுங்க நிலையில் அஞ்சோ பத்தோ நூறோ ஏதோ ஒரு புத்தகம் நீங்கள் புக் பண்ணிடுங்க எல்லோரும். ஏன்னா இந்த வட்டம் புக் பண்ணால் அப்போ நம்மளுடைய இது எண்ணிக்கை எவ்வளவு நம்ம விநியோகம் பண்ணுறோம் அப்படிங்கிற நமக்கு சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ஸோ அடுத்த திங்கட்கிழமை நமக்கு கீதா ஜெயந்தி, அன்றைக்கி மோட்ச ஏகாதசி. ஸோ நம்ம எல்லோரும் அன்றைக்கி காலையில் எல்லோரும் இங்கே வந்துடலாம். ஸோ நமக்கு கீதை பாராயணம் பண்ணுவோம். ஸோ அன்றைக்கி பதினெட்டு அத்தியாயத்தையும் நம்ம எல்லோரும் பாராயணம் பண்ணிடலாம். கீதா பாராயணம் காலையில். அன்னையிலேருந்து புத்தக விநியோகத்தை நம்ம எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணுறோம். அன்னையிலேருந்து நம்ம எல்லோரும் புத்தக விநியோகத்தை நம்ம எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்ம புத்தகங்களை பிரபுபாதர் சொல்கிறார், if you want to please me, please distribute my books. So அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ சொன்னார்ல, இந்த பொய்யான அடையாளத்திலேருந்து எப்படி வரணும்னா நாம் எது படிக்கணும்? பகவத்கீதை, பாகவதம், இதெல்லாம் படித்தா தான் நம்ம அதிலிருந்து வெளிவர முடியும். அதுக்கு வாய்ப்பு தான் நமக்கு கொடுத்துருக்கார் பிரபுபாதர். இந்த வாய்ப்பு, புத்தகங்களை விநியோகம் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருக்கார். ஸோ அதனால் நம்ம எல்லோரும் முயற்சி பண்ணலாம். அதே மாதிரியா நவதீப் மண்டல் பரிக்கிரமுக்கு இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை. அதனால் எல்லோரும் அதான் சொன்னேன் நான், இப்போ பகவானுடைய அனுகிரகத்தை எடுத்துக்கொள்வதற்கு ரொம்ப சுலபமான வழி இந்த நவதீப் மண்டல் பரிக்கிரமா. அதனால் நம்ம எல்லோரும் அந்த ஒரு வாரம் போயிட்டு வரோம். அதை பற்றி டீட்டெயிலெலாம் சொல்லியாச்சு. இது போஸ்ட் போட்டாச்சுல, போஸ்ட்டும் போட்டிருக்கோம், அதை பாருங்கள் எல்லோரும். அதுவும் டிக்கெட்டை புக் பண்ணவங்க எல்லோரும் புக் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்தநாள்.
அனுசத்தி குருவுடைய அனிவர்சரி திவ்யரப மாதாஜி. அது போக பிறந்த நாள் வந்து பிரவீன்குமார் அப்படின்ற பிறந்த நாள்.